இந்த நிகழ்வை பார்க்கும்போது இந்த இடத்திலே தேசத்தையும் தெய்வத்தையும் இரு கண்களாக ஐயா பசும்பொன் தேவர் அவர்கள் நம்முடன் என்ற கவலை மூதறிஞர் ராஜாஜி அவரிடம் பசும்பொன் தேவர் சொன்னார் என்று வரலாறு பதிவு செய்திருக்கிறது ராஜாஜி சொன்னாராம் திமுகவுடன் கூட்டு வைத்துக் கொள்ளலாம் நாம் ஆட்சிக்கு வருவதற்கு அது நன்றதாக இருக்கும் என்று சொன்னாராம் அப்போது பசும்பொன் தேவர் சொன்னார் திமுக ஆட்சிக்கு வருவது நமக்கு நன்றதாக இருக்கலாம் ஐயா ஆனால் அது தமிழ்நாட்டிற்கு நல்லதல்ல அதனால் கூட்டணி வைக்கக்கூடாது என்று பசும்பொன் தேவர் கூறினார் தன் வாழ்நாள் முழுக்க திமுகவுடன் ஒட்டுமில்லை உறவும் இல்லை கூட்டணியும் இல்லை என்று வாழ்ந்த ஐயா பசும்பொன் தேவர் அவர்களை நினைவில் கொண்டு இன்னைக்கெல்லாம் என்ன ஃபேஷன்னா திமுக ஆட்சி எதிர்க்கட்சிகள் கூட்டம் நடத்தினால் இது மாதிரி குறுகலான சந்தை தான் நமக்கு பொதுக்கூட்டம் நடத்துறது கொடுப்பாங்க குறுகிய சந்தை கொடுப்பது என்ன காண்பிக்கிறது என்றால் திமுக குறுகிய புத்தி உள்ள கட்சி என்பதை காண்பிக்கிறது குறுக்கு புத்தி உள்ள ஒரு கட்சி இப்படியெல்லாம் எதிர்கட்சிகளின் வாயை அடைத்து விட முடியாது இந்த குறுக்கு புத்தியே உங்கள் ஆட்சியின் நாட்கள் குறுகி கொண்டிருக்கின்றன என்பதை காண்பிக்கிற ஒரு கூட்டமாகத்தான் இந்த கூட்டம் அமைய போகிறோம் நிச்சயமாக ஒரு மாற்றம் வரத்தான் போகும் என்கிட்ட கூட ஒரு மீடியா நண்பர் கேட்டாரு கூட்டணின்னு எழுதியிருக்கிறீங்க மேடைக்கு புன்புறம் கூட்டணினா மூணு சுள்ளி நீ போட்டிருக்கிறது மேடையின் முகப்பில் கூட்டணினா ரெண்டு சுள்ளி நீ போட்டிருக்கு இது தப்பு இல்லையான்னு கேட்டார் தப்பு தான் மேடைக்கு பின்னால கூட்டணின்னு எழுதின தொழிலாளி ஐயா காமராஜர் ஆட்சி பண்ண காலத்தில் படித்தவர் இங்கே நீ ரெண்டு சொல்லி நீ போட்டது கலைஞர் ஆட்சியில் படித்த தம்பி எழுதிருக்கிறாரு அதனால அவர் தப்பு தான் எல்லாம் எழுதுவார் இதெல்லாம் இந்த மீடியாவில் பிரச்சனை பாருங்க ஒரு கூட்டணியில் என்ன பிரச்சனை இருக்கிறது என்று சொல்வதற்கு எதையெல்லாம் பிரச்சனையாக கேட்கிறார்கள் என்று பாருங்கள் நான் சுருக்கமாக இந்த யாத்திரை இந்த பயணத்தினுடைய நோக்கத்தை சில வரிகள் தான் சொல்ல போறேன் சுருக்கமா நாம ஒரு பஜனை பாட போறோம் வெங்கடேசா வெங்கடேசான்னு ஒரு பஜனை வர்ற மாதிரி ஒரு நான் சில வாக்கியங்களை சொல்லுவேன் நீங்க எல்லாம் சத்தமா ஸ்டாலின் ஆச்சு திமுக ஆட்சின்னு மாத்திரம் திரும்ப திரும்ப சொன்னா போதும் சொல்லலாமா சொல்லியாச்சுன்னா இந்த கூட்டம் அதனுடைய நோக்கத்துடன் துவங்க ஆரம்பிக்கும் என்று நினைக்கிறேன் சத்தமா சொல்லணும் திமுக ஆட்சி ஸ்டாலின் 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 ஆட்சின்னு சொல்லணும்

ஆட்சி ஆட்சி இதுதான் இந்த இந்த அகற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தமிழகம் தலை நிமிர ஒரு தமிழனின் வெற்றி பயணத்தை நாம் துவங்கி இருக்கிறோம் ஒரே ஒரு நிமிடம் மாத்திரம் நாம் எல்லாம் எழுந்து நின்று கையை நீட்டி ஒரு சூளுரை செய்ய போகிறோம் ஒரு சூளுரை ஏற்க போகிறோம் அமைதியாக எழுந்து நிற்போம் கைகளை நீட்டி நின்று ஒரு சூளுரை ஒன்றை வாசிப்போம் எழுந்து நிற்கலாம் கையை நீட்டும் அப்படி கையை நீட்டலாம் அவை கையை குவித்து பிரார்த்தனை பண்ணலாம் உங்க சௌரியம் தான் நான் சொல்றதை எல்லாரும் சத்தமா திரும்பி சொல்லலாமா சர்வசக்தி வாய்ந்த மீனாட்சி அன்னையே சர்வசக்தி வாய்ந்த மீனாட்சி அன்னையே பாண்டி முனீஸ்வரரே பாண்டி முனீஸ்வரரே பதினெட்டாம் கருப்பணனே உங்களை சாட்சியாக வைத்து சூளுரைக்கிறோம் உங்களுடைய சர்வசக்தி வாய்ந்த மீனாட்சி அன்னையே சர்வசக்தி வாய்ந்த மீனாட்சி அன்னையே பாண்டி முனீஸ்வரரே பாண்டி முனீஸ்வரரே பதினெட்டாம் படி கருப்பனே பதினெட்டாம் கருப்பனே உங்களை சாட்சியாக வைத்து சூளுரைக்கிறோம் உங்களை சாட்சியாக வைத்து சூளுரைக்கிறோம் தமிழகத்தில் காட்டாட்சி நடத்தும் தமிழகத்தில் காட்டாட்சி நடத்தும் மக்கள் விரோத திமுக ஆட்சியை மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்றும் வரை ஓயமாட்டோம் அகற்றும் வரை ஓயமாட்டோம் தமிழகத்தில் காட்டாட்சி நடத்தும் தமிழகத்தில் காட்டாட்சி நடத்தும் மக்கள் விரோத திமுக ஆட்சியை மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்றும் வரை ஓயமாட்டோம் அகற்றும் வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சட்டமன்ற திமுக விற்கும் திமுக அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் அரசியல்

Thank you.